அன்பான உறவுகளே வணக்கம். ஹாய் மக்களே, welcome to selfie Talks. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரை திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்னைக்கு பன்னெண்டு செப்டம்பர் மாதம் ஃப்ரைடே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி உள்ள விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இன்றைக்கி என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தேங்காய் வந்து அறுபது ரூபாய் ஒரு தேங்காய். சரிங்களா? வெளியில் எனக்கு தெரிஞ்சு எண்பது ரூபாய்க்கு விக் விற்பனை பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆவாரம்பூ வந்து கிலோ ரூபாய் நூற்றி பத்து. ஓகேங்களா? சீரகம் ரூபாய் இரநூத்தி எழுபது. கைக்குத்தல் அரிசி ரூபாய் ஐம்பது. கருங்குருவை ரூபாய் தொண்ணூற்றி ஆறு. குள்ளங்கார் அரிசி ரூபாய் அறுபத்தி ஆறு. இரத்தசாலி ரூபாய் நூறு. குடவாழை ரூபாய் அறுபத்தி அஞ்சு. காட்டியானம் ரூபாய் எண்பத்தி ஆறு. பூங்கார் அரிசி ரூபாய் எழுபத்தி அஞ்சு. தூய மல்லி ரூபாய் அறுபத்தி அஞ்சு. சிவப்பு கவனி ரூபாய் எண்பது. அக்ஷயா ரூபாய் அறுபது. ஆர்என்ஆர் அரிசி ரூபாய் நாற்பத்தி அஞ்சு. மாப்பிள்ளை சம்பா ரூபாய் ஐம்பத்தி ஆறு. வரகு ரூபாய் எழுபத்தி ஏழு. திணை ரூபாய் அறுபத்தி மூணு. குடவாழை ரூபாய் எண்பத்தி ஒன்று. சாமை ரூபாய் எழுபத்தி எட்டு. மணிசம்பா அரிசி ரூபாய் எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? அடுத்தது நெய், சுத்தமான பசு நெய் இங்கே வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தராங்க. சிகப்பு அரிசி ரூபாய் ஐம்பது. நாட்டு கம்பு ரூபாய் நாற்பது ரூபா. சரிங்களா? ஹைப்ரிட்டு கிடையாது, நாட்டு கம்பு நாற்பது ரூபாய். மட்டை அரிசி ஐம்பது ரூபாய். சிவன் சம்பா அரிசி எழுபத்தஞ்சு ரூபா. தங்க சம்பா அரிசி எழுபத்தஞ்சு ரூபா. இட்லி அரிசி நாற்பது ரூபாய். அடுத்தது துவரம்பருப்பு நூற்றி பத்து ரூபா கிலோ. சரிங்களா? பாசிப்பருப்பு ரூபாய் நூற்றி பத்து. பட்டாணி பருப்பு ரூபாய் நாற்பத்தி எட்டு. மொச்சை ரூபாய் தொண்ணூறுரூவா. தட்டைப்பயிறு ரூபாய் எண்பத்தி அஞ்சு. கருப்பு உளுந்து ரூபாய் எண்பத்தி அஞ்சு. வெள்ளை உளுந்து நூற்றி ஏழு ரூபா. கருப்பு சுண்டல் எண்பத்தி அஞ்சு ரூபா. வெள்ளை சுண்டல் நூறு ரூபாய். வெள்ளை பட்டாணி நாற்பத்தி ஒம்பது ரூபா.
பெருங்காயத்தூள் ஐம்பது கிராம் நூற்றி இருபது ரூபா. ஸோ முன்னாடி வந்து பெருங்காயத்தூளுக்கு வந்து ஒரு எத்தனை கிராம் அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஐம்பது கிராம் நூற்றி இருபது ரூபா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து மாவு வகைகளில் நம்ம பார்க்கலாம். மாவு வகையில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு ரூபாய் அறுபது ரூபா, கேழ்வரகு மாவு ரூபாய் அறுபது ரூபாய், கம்பு மாவு ஐம்பது ரூபாய். அடுத்து எண்ணெய் வகையில் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபா, கடலை எண்ணெய் ரூபாய் இரநூத்தி எண்பது ரூபா, நல்லெண்ணெய் ரூபாய் நானூறு, தீபம் எண்ணெய் ரூபாய் இரநூறு, வாழைப்பழம் ரூபாய் மூணு. மூணு ரூபாய்க்கு வந்து வாழைப்பழம் வந்து இருக்குது. அடுத்து பனிவரகு தொண்ணூத்தஞ்சு. அடுத்து பூங்கார் அவல், அப்புறம் அவலும் வச்சுருக்காங்க. பூங்கார் அவல் ரூபாய் நூறு ரூபா. அடுத்து நிலக்கடலை பருப்பு ரூபாய் நூறுரூவா. ஓகேங்களா? நிலக்கடலை பருப்பும் நீங்கள் வாங்கிக்கலாம், நூறு ரூபாய். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மதுரை திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வந்து சில்லறை விலையில் நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான விலை நிலவரம். இன்றைக்கி டேட்டு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டில் என்னென்ன அங்கே அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட அரிசி வகைகள் வந்து அங்கே அவங்க வந்து இருக்குது. அதுவும் நீங்கள் வாங்கிக்கிறதுனா நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், அதையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து இதே பன்னெண்டாம் தேதி திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ திணை விற்பனைக்கு இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஏலம் எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம், எடுத்தும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் இன்றைக்கி இருக்குது, அதுவும் நீங்கள் வாங்கிறதுனா யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. இது போன்ற யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஓகே, பண்ணாதவங்க நம்ம சேனலை வந்து யூடியூப்பில் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களை வந்து சேரும். ஸோ கொஞ்ச நாட்களாக சில வேலைகள் இருந்ததுனால என்னால் சரியாக வீடியோ போட முடியல. இனி வரும் காலங்களில் அடிக்கடி வீடியோ போடுவதற்கான அனைத்து முயற்சிகளும் நான் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஓகே மக்களை, இந்த திருமங்கலம் விற்பனை கூடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கலாம். தொடர்புக்கு ஃபஸ்ட் நம்பர் எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தஞ்சு, இது ஒரு நம்பர். அடுத்த நம்பர் தொண்ணூறு நாற்பத்தேழு நூற்றி ஐம்பத்தஞ்சு ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஓகே, இந்த ரெண்டு நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி என்ன இருக்குது, இப்போ அவைலபிலிட்டி என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து வெளியில் நீங்கள் வாங்குறதுனா கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். ஆனால் இந்த நாட்டு வகைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு வெளியில் வந்து கிடைக்கலாம், சில இடங்களில் கிடைக்கலாம். ஹைப்ரிட்டை வந்து நாட்டு பொருள் அப்படின்னு சொல்லி கூட விற்பனை பண்ணுறாங்க. பட் நான் வந்து நேரடியாக போய் பார்த்து சில விஷயங்கள் கலெக்ட் பண்ணேன். ஸோ இதே நேரடி அதே திருமங்கலம் இதுக்கு போயிட்டு தான் நான் பார்த்துட்டு வந்தேன். ஸோ அப்படிங்கும்போது மக்களே ரொம்ப ரொம்ப நாட்டு பொருள் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் பயப்படவே தேவையில்ல. அதே போல் எல்லாமே ரொம்ப ரொம்ப பக்காவாக இருக்கும். நீங்கள் வந்து பில்லு கரெக்டாக போகுதா, பொருள் வருதா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து எந்த சந்தேகமும் தேவையில்லை. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வேணாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி சொல்லிட்டா போதும். அவங்க இம்மிடியேட்டாக உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நீங்கள் எந்த ஊருங்கிறத பொறுத்து அவங்க வந்து உங்களுக்கு அப்போ சப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ வந்து ரொம்ப ரொம்ப நான் யூஸ்ஃபுல்லான விஷயம் இது. அதனால் மக்களே, உங்களுக்கு தேவை ஏதாவது பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வகையில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவே நீங்கள் கடைகளுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட இவங்கள்ட்ட நீங்கள் சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் கடைகளுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அழகாக நீங்கள் இவங்கள்ட்ட வாங்கி அதை வந்து நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் வந்து விற்பனை பண்ண விற்பனை பண்ணலாம் மக்களே. ஸோ நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்பு இது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸ் வந்து இந்த தானியங்கள் ரிலேட்டடாக தான் நம்ம போட்டிருந்தோம். பட் இடையில கொஞ்சம் சில எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால என்னால் சரியாக வீடியோஸ் போட முடியல. இனி வரும் காலங்களில் நான் தொடர்ந்து வந்து வீடியோ போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்த்தோம் மதுரை மாவட்டத்தில். ஸோ இதுக்கப்புறம் வந்து எந்தெந்த ஊர்களில் என்னென்ன மாதிரியான பொருட்கள் கிடைக்குது, எவ்வளோ மலிவாக கிடைக்குது அப்படிங்கிறத பற்றின வீடியோவும் தொடர்ந்து பார்க்கலாம் மக்களே. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான business வீடியோ உங்களே வந்து சேரும். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான business வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks bye மக்களே, பாய். நன்றி மக்களே, வணக்கம்.